Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம gift தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆடி ஒன்றாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். நம்மளோட followers, Instagram followers and YouTube சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நம்ம பத்து பேர் செலக்ட் பண்ணி gift கொடுக்க போகிறோம். இந்த பாத்திர செட்டு வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம் பத்து பேருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க. எல்லாரோட நேமுமே நம்ம அதில் நோட் பண்ணி போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம அதை வந்து செலக்ட் பண்ண போறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னா நம்மளோட சரண்யாஸ் கலெக்ஷன்ஸோட ஃபிஃப்த் அனிவர்சரி. ஃபிஃப்த் அனிவர்சரின்றனால இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இதை பெண்டிங் வச்சிருந்தோம். நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த வீடியோல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து யார் யார் நேம் வந்திருக்கு எல்லாமே வந்து டீட்டெயிலாக அதுல சொல்லிடலாம். அதுலவே செலக்ட் பண்ணி எடுத்துருவோம். ஓகேங்களா? கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கிஃப்ட் மட்டும் இல்லாம இன்னும் சில சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்க போகுது. இந்த பத்து பேர் இல்லாம இன்னும் ஒரு சிலரை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்க போறோம். நம்மளோட ரெகுலர் சப்போர்ட், ரெகுலரா சப்போர்ட் பண்ற ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்க போறோம். அவங்கெல்லாம் யாரும் நீங்க கண் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. பாய்.